அனைவருக்கும் வணக்கம். இயந்திர மோட்டார் வாகனத்தின் இந்த தொகுதிக்கு வரவேற்கிறோம். இன்றைய வீடியோவில் என்ஜின் டிரைவ் பெல்ட்டை ஆய்வு செய்து சரி செய்யவும் ஸ்டீயரிங் சிஸ்டத்தை சர்வீஸ் செய்யவும் கற்றுக்கொள்வோம். இந்த வீடியோவின் முடிவில் நீங்கள் பின்வருபவை செய்ய இயலும். என்ஜின் டிரைவ் பெல்ட்டை ஆய்வு செய்யவும், என்ஜின் டிரைவ் பெல்ட்டை சரி செய்யவும், எலக்ட்ரானிக் பவர் ஸ்டீரிங் வயரிங் சர்க்கியூட்டை கண்டறியவும், எலக்ட்ரானிக் பவர் ஸ்டீரிங் வயரிங் சர்க்கியூட்டை படிக்கவும், electronic power steering trouble shoot செய்யவும். இதை செய்வதற்கு தேவையான கருவிகள், உபகரணங்கள், இயந்திரங்கள் மற்றும் பொருட்களை சேகரிப்போம். ட்ரைனிஸ் டூல் கிட் ஒன்று, ஹெவி வெஹிக்கிள் ஒன்று, வெஹிக்கிள் வித் பவர் ஸ்டீரிங் ஒன்று, என்ஜின் டிரைவ் பெல்ட் ஒன்று, working model of an electronic power steering vehicle with electronic power steering ஒரு செட், ஸ்கேன் டூல் ஒன்று, மல்டிமீட்டர் ஒன்று, பவர் ஸ்டீரிங் ஆயில் தேவைக்கேற்ப, காட்டன் வேஸ்ட் தேவைக்கேற்ப, சோப் ஆயில் தேவைக்கேற்ப, கனெக்டிங் வயர் தேவைக்கேற்ப. என்ஜின் டிரைவ் பெல்ட்டை ஆய்வு செய்து சரி செய்தல். என்ஜின் டிரைவ் பெல்ட்டில் அதிகப்படியான தேய்மானம் மற்றும் விரிசல் உள்ளதா என சோதிக்கவும். பெல்ட்டில் ஏதேனும் புலப்படும் விரிசல்களை பாருங்கள். சிறிய விரிசல் சாதாரண உடைகளாக இருக்கலாம். ஆனால் ஆழமான அல்லது விரிவான விரிசல்களை நீங்கள் கவனித்தால் பெல்ட் அதன் ஆயுட்கால முடிவை எட்டுகிறது என்பதற்கான அறிகுறியாகும். என்ஜின் டிரைவ் பெல்ட்டில் தேய்மானம் அல்லது விரிசல் இருந்தால் அதை மாற்றவும். டேம்பர் மற்றும் வாட்டர் பம்ப் புள்ளிகளுக்கு இடையின் மத்தியில் உள்ள ஃபேன் பெல்ட்டில் கட்டை விரல் அழுத்தத்தை தடவவும். பெல்ட் பன்னிரண்டு முதல் பதினெட்டு மில்லிமீட்டர் வரை குறைக்கப்பட வேண்டும். பேட்டரியின் எதிர்மறை முனையத்தை துண்டிக்கவும். ஆல்டர்னேட்டர் அல்லது டைனமோவின் பெருகி வரும் போல்ட்களை தளர்த்தவும். லிங்க் பிராக்கெட்டில் நட்டுகளை தளர்த்தவும். சரியான டென்ஷன் கிடைக்கும் வரை ஆல்டர்னேட்டர் அல்லது டைனமோவை பொருத்தமான லிவருடன் இயந்திரத்திலிருந்து தள்ளவும். போல்ட் மற்றும் நட்டுக்களை இறுக்குங்கள். அனைத்து புள்ளிகளிலும் பெல்ட் சரியாக சீரமைக்கப்பட்டுள்ளதா என்பதை உறுதிப்படுத்தவும். தவறான அலைன்மெண்ட் சீரற்ற தேய்மானத்தை ஏற்படுத்தி பெல்ட்டின் செயல்திறனை பாதிக்கும். பெல்ட் டென்ஷனை மீண்டும் சரிபார்க்கவும். பேட்டரி கேபிளை மீண்டும் பொருத்தவும். பணி ஒன்று, இ பி எஸ் அல்லது எலக்ட்ரானிக் பவர் ஸ்டீரிங் வயரிங் சர்க்கியூட்டை கண்டறியவும். எலக்ட்ரானிக் பவர் ஸ்டீரிங் கூறுகளை அடையாளம் காணவும். வயரிங் படிக்கவும். பவர் ஸ்டீரிங் ஆயில் லெவலை சரிபார்த்து தேவைப்பட்டால் நிரப்பவும்.
இக்னிஷனை இயக்கவும். இ பி எஸ் எச்சரிக்கை விளக்கை ஆய்வு செய்யவும். லைட் எரியவில்லை என்றால் சர்வீஸ் மேனுவலின் படி வார்னிங் லைட் சர்க்கியூட்டை சோதிக்கவும். இயந்திரத்தை தொடங்கி இ பி எஸ் எச்சரிக்கை விளக்கு அணைக்கப்படுகிறதா என்று சரிபார்க்கவும். என்ஜினை ஸ்டார்ட் செய்த பிறகும் அது ஆன் ஆக இருந்தால் சர்வீஸ் மேனுவல் செயல்முறையின்படி வார்னிங் லைட் சர்க்கியூட்டை சோதிக்கவும். ஸ்டீரிங் செயல்பாட்டை சரிபார்த்து ஹார்ட் ஸ்டீரிங், வாகனம் ஒரு பக்கமாக இழுத்தால் மோசமான செல்ஃப் சென்டரிங், அதிகப்படியான ஸ்டீரிங் பிளே மற்றும் ஸ்டீரிங் கியர் பாக்ஸில் அசாதாரண சத்தம் போன்ற சிக்கல்களை குறிப்பிடவும். இக்னிஷன் சுவிட்சை ஆஃப் நிலைக்கு மாற்றவும். ஸ்கேன் கருவியை டேட்டா லிங்க் கனெக்டர் அல்லது டி எல் சி உடன் இணைக்கவும். இயந்திரத்தை தொடங்கவும். ஸ்கேனரில் காட்டப்படும் டயக்னோஸ்டிக் ட்ரபிள் கோட் குறியீடு அல்லது டி டி சியை படிக்கவும். இக்னிஷன் சுவிட்சை அணைத்து ஸ்கேன் கருவியை அகற்றவும். இ சி எம் அல்லது என்ஜின் கண்ட்ரோல் மாட்யூலில் பதிவு செய்யப்பட்டுள்ள டயக்னாஸ்டிக் ட்ரபிள் கோடை சரி செய்யவும். சென்சார், சுவிட்சுகள், வயரிங் சேணம், கட்டுப்பாட்டு தொகுதிகள் மற்றும் பிற பகுதிகளை சரிபார்க்கவும். பழுதான பாகங்களை சர்வீஸ் மேனுவல் நடைமுறையின்படி சரி செய்து மாற்றவும். இயந்திரத்தை தொடங்கி இ பி எஸ் இன் சரியான செயல்பாட்டை மீண்டும் சரிபார்க்கவும். இக்னிஷன் சுவிட்சை அணைக்கவும். ஸ்கேனரை டி எல் சி உடன் இணைக்கவும். இக்னிஷனை இயக்கவும். ஸ்கேனர் கருவியில் பதிவு செய்யப்பட்ட டி டி சியை அழிக்கவும். டி டி சியை அழித்த பிறகு இக்னிஷனை அணைக்கவும். ஸ்கேன் கருவியை அகற்றவும். இணைப்பியை துண்டிப்பதன் மூலம் வாகனத்தின் ஸ்பீட் சென்சார் அதன் எதிர்ப்பை சரிபார்க்கலாம். வாகன ஸ்பீட் சென்சாரின் செயல்பாட்டை உருவாக்கப்பட்ட துடிப்பை அதன் மின் அழுத்தமாக அளவிடுவதன் மூலம் சரிபார்க்கலாம். இந்த அளவீட்டிற்கு செலக்டர் விவரை டி நிலையில் வைத்து லிப்டில் சக்கரங்களை சுழற்றும் போது அனலாக் வோல்ட் மீட்டரை பயன்படுத்தவும். வாகன ஸ்பீட் சென்சார் விவரக்குறிப்புகள்: சுருள் எதிர்ப்பு நூறிலிருந்து மூணாயிரம் ஓம்ஸ், வெளியீட்டு மின்னழுத்தம் நாற்பது K M H. E P S I சரி செய்யவும். இக்னிஷன் ஆஃப் செய்யப்படும் போது V S S அல்லது வாகன ஸ்பீட் சென்சார் கப்ளையரை துண்டிக்கவும். சரியென்றால் படி இரண்டுக்கு செல்லவும். இல்லையெனில் V S S ஐ மாற்றவும். V S S அல்லது B R W கம்பி முனையத்திற்கான இணைப்பை சரிபார்க்கவும். சரியென்றால் V S S எதிர்ப்பை சரிபார்க்கவும். டெர்மினலுக்கு இடையிலான எதிர்ப்பு நூறிலிருந்து முன்னூறு ஓம்ஸாக இருக்க வேண்டும். மேலும் முனையத்திற்கும் பரிமாற்ற உடலுக்கும் இடையிலான எதிர்ப்பு ஒரு மெகா ஓம் அல்லது அதற்கு மேற்பட்டதாக இருக்க வேண்டும். சேதம், வெளிநாட்டு பொருள், சரியான நிறுவல் மற்றும் நல்ல நிலைக்கு V S S மற்றும் கவுண்டர் ஷாஃப்ட் கியரை சரிபார்க்கவும். கம்பி மற்றும் இணைப்புகள் சரியாக இருந்தால் P C M இன் இடைப்பட்ட சிக்கலை சரிபார்க்கவும். இல்லையெனில் சுத்தம், சரி செய்யவும் அல்லது மாற்றவும்.
இந்த வீடியோவில் நாம் விவாதித்துள்ளோம் என்ஜின் டிரைவ் பெல்ட்டை ஆய்வு செய்யவும், என்ஜின் டிரைவ் பெல்ட்டை சரி செய்யவும், எலக்ட்ரானிக் பவர் ஸ்டீரிங் வயரிங் சர்க்கியூட்டை கண்டறியவும், எலக்ட்ரானிக் பவர் ஸ்டீரிங் வயரிங் சர்க்கியூட்டை படிக்கவும், எலக்ட்ரானிக் பவர் ஸ்டீரிங் சரி செய்யவும். இந்த பதிவை பற்றிய தெளிவான புரிதல் உங்களுக்கு இருக்கும் என்று நம்புகிறேன். அனைவருக்கும் நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.